இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மணி நேரம் பேஞ்ச மழையில எங்க வீட. எனக்கு இதை பார்த்து சிரிக்கிறதா அழுகுறதானே தெரியல. பாருங்க எவ்வளவு தண்ணி, ரெண்டரை அடி கிட்ட தண்ணி நிக்குது. இந்த இந்த மாசத்துல இந்த மாதிரி நான் இன்னும் பார்த்ததே இல்லை. எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா போயிட்டு வர, ரொம்ப கஷ்டம். இது வெயில்ல காஞ்சிரும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இப்போ தண்ணி எங்க இருந்து எல்லா ரோட்டு தண்ணி ஃபுல்லா வந்துருது. தண்ணி ரோட்ல இருந்து ஃபுல்லா, இது கொஞ்சம் பள்ளமான ஏரியாவாச்சா ஃபுல்லா வந்துருது. செடியெல்லாம் எல்லா செடியும் போயிடுச்சு. பாருங்க எப்படி ஏரி மாதிரி இருக்கு, குட்டி ஏரி மாதிரி இருக்கு. ரெண்டரை அடி நிக்குது தண்ணி. பாருங்க அப்படியே ஏரியில அலை அலையா போகுது. போட்டு வச்சுதான் போகணும்னு நினைக்கிறேன் வீட்டுக்கு. இங்க பாருங்க நிறைய செடி எல்லாம் அப்படியே சாஞ்சிருச்சு. திராட்சை கொடி எல்லாம் சாஞ்சு போச்சு. பந்தல் போட்டு வச்சிருந்தேன், அதெல்லாம் சாஞ்சிருச்சு. இங்க பாருங்க தண்ணியை பார்த்தீங்களா, ஏரி எப்படி தெரியுது பாருங்க, ஏரி மாதிரியே இருக்கு பாருங்க வியூ. பா ஏரியே தான், ஏரிக்குள்ள வீடு கட்டி இருக்க மாதிரி இருக்கு. என் பைக்கெல்லாம் ஃபுல்லா மழைக்குள்ள போயிருச்சு. என்ன பண்றது?